India versus South Africa எவ்வளவு பெரிய தப்பு, உண்மையை மறைத்த ரோஹித் சர்மா. அந்த நாலு வீரர்கள் இவங்க தான். தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் முதல் போட்டியில் இந்திய அணி படுதோல்வி அடைந்த நிலையில் அதற்கு பந்து வீச்சாளர்கள் தான் காரணம் என்று ரோஹித் சர்மா வெளிப்படையாக பேசினார். ஆனால் உண்மையில் ரோஹித் சர்மா ராகுல் டிராவிட் கூட்டணி அணித்தேர்வில் செய்த பெரிய தவறுதான் பேட்டிங்கில் இந்திய அணி மோசமான நிலைக்கு செல்ல முக்கிய காரணம். முதல் டெஸ்ட் தோல்விக்கு பின் பேட்டிங் குறித்து ரோஹித் சர்மா அதிக விமர்சனம் செய்திருந்தால் அது அணி தேர்வில் அவர் செய்த தவறை அவரே விமர்சனம் செய்வது போல இருந்திருக்கும். ஆனால் அவர் அப்படியே வேகப்பந்து வீச்சாளர்களான பிரசித் கிருஷ்ணா, சர்துல் தாக்கூர், முகமது சிராஜ் தான் தோல்விக்கு காரணம் என்பது போல பேசியுள்ளார். மேலும் பத்திரிகையாளர்கள் இந்திய பேட்டிங் இரண்டு இன்னிங்ஸிலும் சேர்த்து நூற்றி ஒரு ஓவர்கள் மட்டுமே தாக்குப்பிடித்து ஆடியது குறித்து கேள்வி எழுப்பிய போது, நாங்கள் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து நாடுகளில் இதற்கு முன் பேட்டிங்கை வைத்து வென்றிருக்கிறோம், அந்த சாதனைகளை பார்த்துவிட்டு பேசுங்கள் என பேட்டிங்கிற்கு முட்டுக்கட்டை போட்டு பேசியிருக்கிறார். ஆனால் உண்மையில் டெஸ்ட் போட்டி பேட்டிங்கில் டெக்னிக்கல் தவறு செய்யும் சுப்மன் கில், பவுன்ஸ் பந்துகளை வீசும் வேகப்பந்து வீச்சாளர்களை கண்டாலே பதற்றம் அடையும் ஸ்ரேயாஸ் ஐயர், தென்னாப்பிரிக்கா போன்ற கடினமான டெஸ்ட் ஆடுகளங்களில் ஆடிய அனுபவமே இல்லாத யசஸ்வி ஜெய்ஸ்வால், தென்னாப்பிரிக்காவில் அஸ்வினின் டெஸ்ட் போட்டிங் சராசரியை விட குறைவான சராசரி வைத்துள்ள கேப்டன் ரோஹித் சர்மா ஆகிய நான்கு பேரும் இந்திய அணி பேட்டிங்கில் இடம்பெற்றிருந்தனர். இது போன்ற பிரச்சனையுள்ள பேட்ஸ்மேன் ஒருவர் அணியில் இருந்தாலே வெளிநாட்டு டெஸ்ட் போட்டிகளில் பின்னடைவு ஏற்படும். ஆனால் நிலையாக ஆடுவார்களா என தெரியப்படாத இப்படி நான்கு வீரர்களை அணியில் தேர்வு செய்த நிலையில் போட்டியில் இவர்கள் நான்கு பேருமே ரன் குவிக்கவில்லை. இதில் கேப்டன் ரோஹித் சர்மாவை இடம்பெற்றிருப்பது தான் கொடுமை. வெளிநாட்டு போட்டிகளில் ஆடிய அதிக அனுபவம் வாய்ந்த புஜாரா, ரஹானே ஆகியோரை நீக்கியதற்கு எந்த உருப்படியான காரணமும் ரோஹித் சர்மாவிடம் இல்லை. அடுத்த கட்ட வீரர்களை தயார் செய்ய வேண்டும் என்ற வெற்று காரணத்தை மட்டுமே வைத்து கடினமான டெஸ்ட் தொடருக்கு அணி தேர்வு செய்தது பெரிய தவறு. அதைத்தான் மூடி மறைத்திருக்கிறார் ரோஹித் சர்மா. இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் சுப்மன் கில், ஸ்ரேயாஸ் ஐயர் ரன் குவிக்கவில்லை என்றால் அடுத்து இந்தியாவில் நடக்கவுள்ள ஐந்து போட்டிகள் கொண்ட நீண்ட இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் அந்த இருவருக்கும் வாய்ப்பு அளிக்கக்கூடாது. அவர்களுக்கு பதில் மீண்டும் புஜாரா, ரஹானே டெஸ்ட் அணியில் சேர்க்கப்பட வேண்டும் என்பதே ரசிகர்களின் விருப்பமாக உள்ளது. ரோஹித் சர்மா டெஸ்ட் போட்டிகளில் ஃபார்முக்கு திரும்புவதும் முக்கியம்.